நம்முடைய பெரிய புராணம். எப்படின்னா சங்க காலத்தில் விட்டு போன மானுடத்தில் தொடர்ந்து கடவுளர்கள் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து வந்த பிறகு ஐந்து நூற்றாண்டு கழித்து பனிரெண்டாம் நூற்றாண்டில் தெய்வ சேக்கிழார் மனிதனை மையப்படுத்தி அந்த இலக்கியத்தை பாடியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான செய்தி. அதுதான் நான் சொல்லியிருக்கேன், chemmozhi என்பது மானுட எத்தனங்கள், மானுட விருப்பங்கள், மானுட தேவைகள், மானுடருடைய செயற்கரிய செயல்களை மையப்படுத்துவது என்பது உண்மையானால் அந்த செயலை சிலப்பதிகாரத்திற்கு பிறகு சமய இலக்கியங்கள் எழுச்சி பெற்று ஆண்டவனை முன்னிலைப்படுத்திய காலத்தில் ஆண்டவனை விட்டு விடாமல் அவனோடு இணைத்து மனிதனையும் கைகோர்க்க செய்து ஆண்டவனை விட மனிதனுக்கு முன்னுரிமை தந்து பாடப்பட்ட இலக்கியம் நம்முடைய ஒப்பற்றதாக இருக்கிற பெரிய புராணம். எனவே இது ஒரு முழுமையான மானுட இலக்கியம் என்று கருதுவதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. ஏன்னா அறுபத்தி மூன்று நேற்று முதல் சொல்லுகிற போது கூட இந்த அவையில் நான் சொன்னேன், இந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நல்லா வாழ்ந்தா அவன் வானத்து தெய்வத்துமா போய் இருக்கலாம்னு. அதே அப்படி இத்தனை பேர் வாழ்ந்து போய் வானத்து தெய்வமா போனாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு நமக்கு தெரியுது, இந்த கோயிலுக்குள்ள இருக்கிற சாமியெல்லாம் நம்ம வணங்குற வானத்து தெய்வம் தான் இருக்குது. இந்த மண்ணுலகத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்த சில பெரிய மனிதர்கள் வானத்தில் இருக்கிற தெய்வமா இருந்தாங்களோ இல்ல, வானத்தில் இருக்கிற தெய்வங்களை வைத்து நாம் கும்பிடுகிற கோயிலுக்குள்ளே தெய்வமாக நிற்கிறார்களே, அதுவே கூட வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் ஒருவனாக இந்த கோயில்களுக்குள்ளே வருவதற்கு சேக்கிழார் தான் மனிதர்களை தெய்வமாக உயர்த்தி வழிபடுகிற கடவுளாக கொண்டு போய் கோயிலுக்குள்ளே நிறுத்திய பெருமைக்கு உரியவர் என்று chemmozhi என்றதற்கு எடுத்தால் போது கருப்பொருளால் அது சிறந்திருக்கிறது. காலத்தாலும், காலங்கிறது நம்ம இந்த சேக்கிழார் பன்னெண்டாம் நூற்றாண்டிலிருந்து பாடினாலும் பல அதில் இருக்கிற அத்தனை பேரும் அவருடைய காலத்து காரைக்கால் அம்மையாரை நாலாம் நூற்றாண்டு என்கிறார்கள். திருமூலருடைய காலம் அதற்கு ஒற்ற காலம். அதற்கு முற்பட்ட காலத்திலே கோச்செங்கட் சோழன் சங்க இலக்கியத்திலே வாழ்ந்திருந்த சோழன் இப்படின்னு சொல்லுகிற பொழுது இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து தன்னுடைய பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை ஒரு ஆயிரம் ஆண்டு கால Tamil பரப்பை ஆராய்வதனால Tamil நிலத்தினுடைய வரலாறுகள், ஒரு நதி எங்கே ஓடுகிறது, ஒரு தலைநகர் எங்கே இருந்தது, அந்த ஊருக்கு என்ன சிறப்பு, அந்த மண் என்ன வகையான நில வகையைச் சேர்ந்தது என்று தமிழில் வேறு ஒரு எந்த இலக்கியமும் தராத தகவல்களை சேக்கிழார் பெரிய புராணத்தில் ஒரு ஒரு நாயன்மாரை பற்றி சொல்லுகிற பொழுதும் கற்பனை கலவாது முழுக்க வரலாறாக சொல்லுவதனால அது ஒரு வரலாற்று காப்பியம். எனவே வரலாற்று பின்புலத்தின் மேல் இந்த மண்ணில் வாழ்ந்த மனிதர்களை மையப்படுத்தி ஆயிரம் ஆண்டு கால சமூக வரலாற்றின் மேல் தமிழில் எழுதப்பட்ட ஒரு செவ்வியல் இலக்கியம் சேக்கிழாருடைய பெரிய புராணம். இது ஒரு ஒரு என்னுடைய ஆய்வினுடைய ஒரு பகுதி. அவங்க சொல்லியிருக்கிற அந்த பத்து செய்திகள்ங்கிறது ஒன்றும் பெரிய செய்திகளிலே, அவைகளெல்லாம் நம்ம சர்வசாதாரணமாக சொன்ன உடனேயே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், அவைகள்லாம் நம்முடைய சேக்கிழாருடைய பெரிய புராணத்திலே இருக்கிறது என்று. அந்த பட்டியல்ல அவர்கள் சொல்லுகிற முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத டாக்டர் வாசி குழந்தைசாமி பட்டியலிடுகிறார். அதனால எந்த அளவுகோலுக்குள்ளேயும் நம்முடைய சமய இலக்கியங்களை கொண்டு வரலாம். கொண்டு வருகிற பொழுது அவர்கள் சொல்லாத அளவுகோலுக்குள் அடங்காத பல செய்திகள் சைவத்திலிருந்து நீங்கள் செம்மொழிக்கு ஒரு இலக்கணத்தை வகுக்கிற பொழுது அந்த பெருமிதம் கிடைக்கும் என்று அவர் சொல்லி காட்டுகிறார். அப்படி சொல்லி காட்டுகிற ஒன்பது தொகுதிகள் அவர் சொல்லியிருக்கிறதுல பத்து செய்தி, அதுல ஒரு ஒன்பது செய்திகளை நாம் தனித்தனியாக எடுத்து இந்த இடத்துல தனித்தனியாக நாம் ஆராய்ந்து பார்க்க முடியும். அதுல செவ்வியல் தன்மையில ஒண்ணு தொன்மை என்கிறார். அதை நான் உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறேன் எவ்வளவு காலத்து தொன்மை உடையதுன்னு. ஒத்திசைவு அப்படின்னு சொல்றார். அது என்னன்னா, ஒரு இலக்கியம் தான் தோன்றிய மண்ணின் மரபுகளோடும் அம்மண்ணில் வழங்கும் மொழியின் சீர்மைகளோடும் முரண்படாது அவற்றுக்கு இசையாக நடையிடுவதில் ஒத்திசைவு என்று அவர்கள் கொடுக்கப்படுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்தந்த நிலத்தை பற்றி பதிவு செய்கிற பொழுது அந்தந்த நிலத்தில் மதுரைக்கு போகிறார் சேக்கிழார். அவர் முழுக்க பிறந்தது தொண்டை நாடு, வாழ்ந்தது சோழ நாடு. சோழ நாட்டுக்காரனுக்கு மெதுவா நடங்கன்னு சொல்லதான் தெரியுமே தவிர வேகமா நடங்கன்னு சொல்ல தெரியுமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஆனால் அங்கே போனதும் ஞானசம்பந்த பெருமானுடைய பாட்டில் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்று வந்ததும் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்றார் என்று அந்த சொல்லை பதிவு செய்வதன் மூலமா அந்தந்த மண்ணின் ஒழுகலாறுகளோடும் மரபுகளோடும் ஒத்திசைவாக தன்னுடைய இலக்கியத்தை படைத்திருக்கிறார் சேக்கிழாருங்கிறதுக்கு நிறைய அந்த ஒரு ஒரு அளவுகோலும். அடுத்தாப்புல தெளிவு என்பது ஒரு செவ்வியல் இலக்கியத்தினுடைய இலக்கணம். அதுக்கு வந்து பெரிய புராணத்தை போல் ஒரு தெளி குழப்பம் இல்லாத ஒரு இலக்கியம்ங்கிறது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாயன்மாருடைய வரலாறையும் முடிக்கிற பொழுது இதுவரை இன்னாருடைய வரலாறு சொல்லி முடித்தேன், இனி இன்னாருடைய வரலாற்றை சொல்லி தொடங்குகிறேன் என்று தெளிவுபட சொல்லிக்கொண்டு இதை முன்னரே சொன்னேன் பின்னரே சொன்னேன்னு சொல்லாம தேவைப்படுகிற இப்போ திருநாவுக்கரசருடைய வரலாற்றில் அப்பூதியடிகள் வருவார். அந்த நேரத்தில் அப்பூதியடிகளை பற்றி சொல்ல வேண்டிய அளவிற்கு தெளிவாக சொல்லிவிட்டு அப்பூதி தனிப்பட்டியலிடப்பட்டிருப்பதனால் தனியாக அங்கே என்ன சொல்ல வேண்டும்னு இங்கே எதை சொன்னாரோ அதை விட்டுவிட்டு மற்றவற்றை மட்டும் அப்பூதியடிகளுடைய வரலாற்றில், மங்கையர்க்கரசியார் வரலாறு தனியாக பட்டியலிடப்பட்டாலும் சொல்லுவதற்கு தனியான வரலாறு அவருக்கு இல்லைங்கிறதுனால எல்லாத்தையுமே திருஞான சம்பந்தர் வரலாற்றுல சொல்லிட்டு கடைசியா கொண்டு போய் மங்கையர்க்கரசியார் வரலாற்றில் மங்கையர்க்கு தனியரசு எங்கள் தெய்வம்னு ஒரு வணக்கம் சொல்லிட்டு முடித்துக் கொள்ளுகிற அந்த தெளிவை, அவருடைய தெளிவு என்பது செவ்வியல் தன்மைகளிலே ஒன்று. அது காப்பியத்தில் மிக அற்புதமாக சேர்க்கிறாராலே எந்த விதமான குழப்பமும் படிக்கிறவர்களுக்கு இல்லாத பத்து அழகோடும் கூடிய இலக்கியம்ங்கிறாங்கல்ல. அடுத்தது தன்னடக்கம். செவ்வியல் மொழிகளுக்கு அடக்கமா இருக்கணும். எவ்வளவு பெரிய செய்தியை சொல்வதாக இருந்தாலும் அடக்கம்னு சேக்கிழார் போன்றிருக்கிற பெரியவர்கள் இந்த நூலை அவர்கள் எப்படி செய்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு வரியில் ஒரு விடுகதை போடப்பட்டது சுந்தரமூர்த்தி சுவாமிகளால். இல்லையே என்னாத இயற்பகைக்கு அடியேன் அப்படின்னு ஒரு வரியில ஐநூறு வருஷத்துக்கு முந்தி ஒரு தாத்தன் சொல்லிட்டு போக, பின்னாடி வந்து அவனுடைய பிள்ளை அது ஏதோ கொஞ்சம் தேடி பிடிச்சு நாலு வரியில அந்த ஒரு வரிக்கு விடுகதையை இன்னொரு பெருங்கதையாக மாற்ற அதை நானூறு வரிகளிலே விரித்து சொல்லுவதன் மூலமாக மிகப்பெரிய சாதனையை புரிந்தவர் சோழ நாட்டின் முதலமைச்சராக திகழ்ந்த சேக்கிழார். இது ஒரு நாடாளுகிற மன்னனுக்கு மதியமைச்சராக இருந்த ஒரு தமிழறிஞரால் பாடப்பட்ட ஒரு அற்புதமான இலக்கியங்கிறதுனால இறைமை செவ்வியல் குணங்கள் முழுவதையும் தன்னகத்தே கொண்டு தன்னடக்கம் அப்படி பெரிய இலக்கியத்தை பாடுறப்ப கூட நான் எப்படி பாடுகிறேன் என்று சொல்ல வருகிற போது கம்பனை போல் இதை பாடுவதற்குரிய தகுதிப்பாடுகள் எனக்கு எதுவும் இல்லை. ஒரு ஒரு இடத்தை திருநாவுக்கரசு வள திருத்தொண்டின் நெறிவாழ வருஞான தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாம சீர் பரவல் உருகின்றேன். திருநாவுக்கரசு சொல்லலையா? திருநாவுக்கரசுங்கிற நாமத்தினுடைய பெருமையை சொல்ல வருகிறேன். யார்? ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒண்ணாமை உணராவே. ஒரு நாக்குக்கு கூட நான் உரை போடுவதற்கு ஒண்ணாத நான் திருநாவுக்கரசின் பெருமை சொல்லுகிறேன் என்று ஒரு ஒரு இடத்திலேயும் அன்னார் திருவடி வணங்கி இதை தொடங்குகிறேன் என்று தன்னடக்கம் கவிஞரிடம் இருக்குமானால் அவன் பாடுகிற இலக்கியத்திலும் தன்னடக்கம் இருக்கும் என்பதை செவ்வியல் தன்மையோடு சேக்கிழாருடைய பெரிய புராணம். இலக்கு என்பது ரொம்ப அழகா அதை நம்முடைய நண்பர்கள் முன்னே எடுத்து காட்டினார்கள். இன்னைக்கு காலையில கவியரங்கத்தில் கூட அதையெல்லாம் அவர்கள் அழகாக எடுத்து காட்டினார்கள். இலக்கு என்பது என்ன என்று கேட்டால் இந்த திருவள்ளுவருடைய ஒரு குறள் தான். என்ன ஒரு பெரிய இலக்கை நோக்குகிறதுன்னா, ஒரு அறம் என்பது என்ன என்ற கேள்வி வந்த பொழுது திருவள்ளுவர் பெருந்தகை அழகாக ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார். அறம் என்பது ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதி செல்லும் வாயெல்லாம் செயல் என்பது. ஒரு ஒரு வார்த்தைக்கும் தனித்தனி பொருள் உண்டு. ஒல்லும் வகையான் அவரவர்களுக்கு இயன்ற முறையில். என்ன மாதிரி சாரதா செய்ய முடியாது, சாரதாவை மாதிரி நம்முடைய ரகுராமன் செய்ய முடியாது. அவரவர்களுக்கு ஒரு வசதி இருக்கிறது, வாழ்க்கை இருக்கு. ஒல்லும் வகையான் அறவினை, ஏதாவது தர்மத்திற்கு எத்தனையோ வடிவங்கள் உண்டு. அறவினை ஓவாதி அது ரொம்ப முக்கியம், இடைவிடாது அது செய்யப்பட வேண்டும். நீர் ஒழுக்கு போல அறங்கள் எப்பொழுதும் வந்து ஓவாதி எப்படி செல்லும் வாயெல்லாம் எங்கெங்கெல்லாம் அந்த செய்ய முடியும். எவனாவது வந்து என்கிட்ட கேட்டா நான் தரமாட்டேனான்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்காதடா, எங்கெங்கெல்லாம் தேவை இருக்கும்னு தேடி சென்று நீ கொடு என்று செல்லும் வாயெல்லாம் செயல்னு சொன்ன ஒரு குறளினுடைய விரிவாக்கமாக ஒரு மானுட இலக்கியத்தை படைத்து, அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லை, முதல் வேளை பட்டினி, நள்ளிரவு நேரத்தில் யாரோ ஒருவர் வந்து வீட்டு வாசல் கதவை தட்டுகிறார். அவர் சிவனடியார் என்று தெரியாது. ஏன்னா பூசி இருக்கிற திருநீர் கூட மழை நீரிலே நனைந்ததனால் பசித்த ஒட்டிய வயிறோடு கூடியிருக்கிற இன்னொரு மனிதன் இருக்கிறான்னு தெரிந்ததும் அந்த ஊரிலே இருந்தவராகிய இளையான்குடி மாறநாயனார்ங்கிறவரு.